இங்கே கடந்த 2016இல் இந்த ஏரியாவில் நான் வேலை பார்த்தேன். கிட்டத்தட்ட 30 வருஷமாக இந்த ஏரியாவில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு 10-15 வருஷமாக தான் அந்த துணிகள் வந்து ஆற்றுல நிறைய விழுது. இதை தடுக்கணுங்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் அரசாங்கத்தோடையும் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பல அமைப்புகளுடன் சேர்ந்து செய்து வர்றாங்க. அப்படி இருந்து இந்த துணிகள் விழுறதை கட்டுப்படுத்தணும்னா அரசாங்கம் விழிப்புணர்வோட சில நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கு. அது காலத்தின் கட்டாயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு சொல்லிட்டு காட்டன் துணிகள் உள்ள விழுந்தா ஜீரணமாயிரும். இப்போ அதை ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே இந்த துணி விழுறதுனால ஆறு மாசு அடையுது. இதில் உள்ள நீர் இடங்கள்லாம் அழிஞ்சு போகுது. அது போக விபத்தில் ஆட்கள் சாகுறாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இது அரசு தனி கவனம் செஞ்சு இதுக்கு மேலே உள்ள நடவடிக்கை எடுக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.